ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதம். இன்றைக்கு உலக ஆசீர்வாதத்திற்கே நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம்முடைய கண்கள் பார்க்கிறது, நம்முடைய இருதயம் வாஞ்சிக்கிறது, உலக ஆசீர்வாதத்தையே நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் மேலே நம்ம எப்பொழுது கண்ணோக்கமாக இருக்கிறோமோ அப்பொழுது உலக ஆசீர்வாதமெல்லாம் நம்மளை தேடி வரும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை அறிந்த அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதுகிறார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும், என்ன ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மளை ஆசீர்வதித்து இருக்கிறார் அப்படின்னா பாருங்களேன், இது ஒரு முடிந்த செயல் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் ஆசீர்வதிச்சிட்டார். சகல விதமான ஆசீர்வாதத்தை, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இதை நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும், இதை நாம் உணர வேண்டும், இதன்படி நடக்க வேண்டும் என்பதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதே அப்போஸ்தலனாக இருக்கிற பவுல் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் என்ன ஆசீர்வாதம், அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் என்ன என்பதை விளக்கமாய் சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் தமக்கு முன்பாக அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் இருக்கும்படியாக உலக தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டாராம். நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்ட பிரதானமான நோக்கமே நம்ம அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பிலே மாயமற்ற அன்பு நமக்கு காணப்பட வேண்டும். மாய்மாலங்கள் இன்னைக்கு இருக்கிறது, நாடகமாடுகிற அன்பு இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வ வசிக்கிற திருச்சபையாக இருக்கலாம், அந்த திருச்சபையில் ஒருவருக்கொருவர் நாம் அன்பாகவே இருக்க வேண்டும். அதே போல் தேவன் தந்த குடும்பத்தில் நம்முடைய அன்பு எப்படி என்ன செய்யணும், கணவன் மனைவிக்குள்ள அன்பை காண்பிக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துக்குள்ள அன்பு இல்லை, ஆனால் வம்பு தான் இருக்குது, பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது. இன்னைக்கு பிள்ளைகளிடத்தில் அன்பு இல்லை, உடன் பிறந்தவிடத்தில் அன்பு இல்லை. உங்களை தெரிந்து கொண்ட நோக்கமே என்ன நோக்கம் தெரியுமா? ஆண்டவர் நீங்க அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் குற்றமற்றவர்களாய் என்ன செய்யப்பட வேண்டும், காணப்பட வேண்டும். நீங்கள் உங்கள் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் அநேக குடும்பத்தில் பார்க்கிறேன், எத்தனை குடும்பத்தில் உங்களுடைய ஆண்டவருடைய கிருபையால் தைரியமாய் சொல்கிறேன், நிறைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை. என் மருமகள் என்னை கவனிக்கவே இல்லை, என் மன என் மருமகள் என்னை விசாரிக்கலை. எத்தனை தாயார் கண்ணீர் வடிக்கிறார்கள் தெரியுமா? ஒரு உங்களுடைய எத்தனை பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க, என் பிள்ளை கவனிக்கிறது இல்லையா, என் பிள்ளை விசாரிக்கிறது இல்லையா, ஒரு ஃபோன் பண்ணுகிறது இல்லையா என்று சொல்லி எத்தனை குற்றச்சாட்டுகள் எழும்புகிறது. நாமும் ஆலயத்துக்குத்தான் போகிறோம், நாமும் திருச்சபைக்குத்தான் போகிறோம், கர்த்தருடைய பந்தியில் நாமும் பங்கு பெற செய்கிறோம். எத்தனை பேர் உங்களுடைய குடும்பத்தை நேசிக்கிறீர்கள், உங்களுடைய குடும்பத்தின் மேல் அன்பு செலுத்துகிறீர்கள்? நாம் எதற்கு ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார்? ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா என்ன? அன்பிலே பரிசுத்தமாயிருப்பது, குற்றமற்றவர்களாயிருப்பது. இதற்குத்தான் ஆண்டவர் ஆவிக்குரிய ஆசீர்வாத இந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது, இந்த ஆசீர்வாதத்தில் வளரும் பொழுது, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தந்த ஆண்டவர் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை எல்லாம் தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். எல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறதெல்லாம் கூட வரும். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் நிலைத்திருங்கள், உலக ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தந்து ஆசீர்வதியும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.